நடிகர் vishal செல்லமே படம் மூலமா தமிழ் சினிமாவில் நடிகரா அறிமுகமானாரு. அதுக்கப்புறம் சண்டைக்கோழி, திமிருன்னு பல வெற்றி படங்களை கொடுத்த இவர் தாமிரபரணி, சத்தியம்னு வித்தியாசமான கதைக்களத்தையும் தேர்வு செஞ்சு நடிச்சுட்டு வந்தாரு. லவ், ஆக்ஷன், காமெடின்னு கமர்ஷியல் அம்சங்களோட வெளியான இவருடைய படங்கள் எல்லாமே வெற்றி படங்களாவே அமைஞ்சது. கடைசியா இவரோட நடிப்புல வெளியான ரத்னம் படம் கடுமையான விமர்சனங்களை பெற்றிருந்த நிலையில 12 வருஷங்களுக்கு அப்புறமா பொங்கல் தினம் அப்ப mathagatharaja திரைப்படம் வெளியாகி பெரிய வெற்றி படமாகவே அமைஞ்சது. இந்த படத்துக்கு அப்புறமா நடிகர் vishal சமீபத்துல magudam அப்படிங்கிற படத்துல நடிக்கிறதா அறிவிக்கப்பட்டு படத்தோட ப்ரமோ கூட வெளியாச்சு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ஷூட்டிங்கும் விறுவிறுப்பா ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டு இருந்தது. அதர்வா நடிப்புல வெளிவந்த ஈட்டி படத்தை இயக்குனர் raviarasu தான் magudam படத்தையும் இயக்கிட்டு வந்தாரு. இந்த நிலையில ஷூட்டிங் ஸ்பாட்ல ரவி அரசுக்கும் விஷாலுக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டினால magudam படத்திலிருந்து raviarasu விலகியிருக்காரு. இதனால இந்த படத்தை நடிகர் விஷாலே இயக்குறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இது குறித்த வீடியோக்களும் சோசியல் மீடியாவுல வைரலா பரவிக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.